கரூர்ல வந்து கூட்ட நெரிசல் நடந்து, விஜயோட கூட்டத்துல கூட்ட நெரிசல் நடந்து நிறைய மக்கள் வந்து இறந்து போறாங்க. செப்டம்பர் 27ஆம் தேதி அந்த சம்பவம் நடக்குது. 2 வாரம் ஆயிடுச்சு. இன்னைக்கு அக்டோபர் 11ஆம் தேதி. இன்னும் அந்த விவாதங்கள் தான் ஊடகங்கள்ல நடந்துகிட்டு இருக்கு. அந்த 2 வாரத்துல வந்து நம்ம எதிர்பார்த்தது என்னன்னா, எல்லா உண்மைகளும் வெளியே வந்துடும், கொஞ்சம் கொஞ்சமா வந்து வெளியே வரும்னு நினைச்சோம். அதுல பல விஷயங்களை வந்து மக்கள் வந்து வெளியே கொண்டு வந்திருக்கிறாங்க. இன்னும் ஒரு சில விஷயங்கள் வந்து வெளியே எவனுமே பேச மாட்டாங்க. கரூர்ல வந்து அந்த இடத்துல 27,000 பேர் வந்து கூட்டிட்டாங்க. 10,000 பேருக்கு தான் அனுமதி கேட்டிருந்தாங்க. 27,000 பேர் கூட்டிட்டாங்க. அது எப்ப கூட்டிட்டாங்க? விஜய் வர்றதுக்கு முன்னாடியே கூட்டிட்டாங்க. அந்த இடத்துல போலீஸ் இருக்கிறாங்க. போலீஸ்க்கு அங்க அதிகமா கூட்டிட்டாங்கன்றது தெரியும். இன்னொன்னு, விஜய் வந்து அந்த ஸ்பாட் பர்மிஷன் வாங்கின ஸ்பாட்டுக்கு வர்றதுக்கு ஒரு அரை கிலோமீட்டருக்கு முன்னாடியில இருந்தே கிரௌட் இருக்கு. விஜய் வந்து உள்ள வர முடியாது, அதுதான் சூழ்நிலை. போலீஸ் என்ன பண்றாங்கன்னா, தடியடி நடத்தி போலீஸ் பாதுகாப்போட தான் விஜய் வந்து உள்ள கூப்பிட்டு வர்றாங்க. இப்ப என்ன முதல் கேள்வி வருதுன்னா, திமுக போலீஸ்க்கு வந்து என்ன தேவை இருக்கு அப்படிங்கிற கேள்வி வருது. ஏன்னா அது கொள்கை எதிரின்னு சொல்லி பிஜேபி பேசினாலும் இந்த பிரச்சாரத்துல வந்து பிஜேபி வந்து டார்கெட் பண்ணி பெருசா பேசவே இல்லை. எல்லா கூட்டத்திலயுமே திமுக அரசாங்கத்தை வந்து காலி பண்றதுக்காக தான் பேசுறது இதான் பாத்துக்கிட்டு இருக்கோம். அப்ப அரை கிலோமீட்டர் முன்னாடி விஜய் கூட்டு வர்றதுக்கான சூழ்நிலை இல்லாத இருக்கிறப்ப போலீஸ் ஏன் மெனக்கட்டு தடியடியில நடத்தி அரை கிலோமீட்டர் உள்ள கூட்டு வந்தாங்க அப்படிங்கிற கேள்வி இருக்குது. இது வந்து நம்ம நேர்ல போய் பாக்குறோம், மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறோம், வாய்மொழியில நம்ம ஊடகங்கள்ல வந்த விஷயங்கள் மூலமா தெரியுது. ஆனா இந்த ஃபூட்டேஜ் வந்து எங்கேயுமே இல்லை. லைவா வந்து விஜய் வர்றது வந்து நாமக்கல்ல இருந்து எல்லா இடத்தையும் கவர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த விஜய் அந்த ஸ்பாட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி போலீஸ் தடியடி நடத்தி விஜயை கூட்டு வந்திருக்காங்க. அந்த விஷயம் வந்து இல்ல, எங்கேயுமே இல்ல.
விஜயே வந்து போலீஸ் இல்லைன்னா நான் அந்த இடத்துக்கு பைபாஸ்ல இருந்து நான் அந்த இடத்துக்கு வந்திருக்க முடியாது.
அது
ஏன்னா பைபாஸ்ல இருந்து 1 கிலோமீட்டர் ஆக்சுவலா வேலுச்சாமிபுரம் அந்த கூட்டம் நடந்த இடம் வந்து அந்த கரூர் பைபாஸ்ல இருந்து 1 கிலோமீட்டர் உள்ள வரணும். அந்த 1 கிலோமீட்டருக்கு மக்கள் நிக்கிறாங்க. போலீஸ் தான் வந்து அந்த பாதையை ஒழுங்குபடுத்தி, ஏன்னா பெரிய பஸ் ரெண்டு பக்கம் ஒழுங்குபடுத்தி மக்கள் துரத்தி அடிச்சுதான் கூப்பிட்டு வராங்க உள்ள. அதுக்கு விஜய் வந்து நன்றி சொல்றாப்ல, போலீஸ் இல்லைன்னா அந்த இடத்துக்கு வந்திருக்கவே முடியாது அப்படின்னு சொல்ற அந்த கூட்டத்திலே பதிவு பண்ணியிருக்கான்.
ஓகே, முதல்ல போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அவங்க இல்லைன்னா அந்த பைபாஸ்ல இருந்து இந்த ஸ்பாட்டுக்கு என்னால வந்திருக்க முடியுமான்னு எனக்கே தெரியல. So once again thank you so much.
அதே மாதிரி போலீஸ் தான் வந்து திருப்பி வந்து கூட்டு போயிருக்கிறாங்க. விஜய் 20 நிமிஷம் அங்க பேசுறாரு. வேலுசாமிபுரத்துல விஜய் பேசுனது வந்து 20 நிமிஷம். 20 நிமிஷம் கரெக்டா பேசி முடிச்சதுக்கு அப்புறம் ஃபுல்லா கிரௌட் நிக்கிறாங்க. சுத்தி மக்கள் வந்து அப்படியே சாக ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய் கண் முன்னாடி செத்து இருக்கிறாங்க. அந்த வீடியோ எல்லாம் நிறைய வந்திருக்குது. தடி நடத்தினது உண்மை. ஆனா விஜய் பேச வைக்கிறதுக்காக நடத்தின தடியடி. இன்னொன்னு விஜய் வந்து அந்த இடத்துல இருந்து சேஃபா வந்து அப்புறப்படுத்துறதுக்காக நடத்தின தடியடி. இந்த ரெண்டு விஷயத்த வந்து பேச மறுக்கிறாங்க. இதுக்கு பதிலா என்ன ஒரு நரேட்டிவ் வந்து நடுவுல ட்ரை பண்றாங்கன்னா, விஜய் வந்து அந்த பாட்டு பாடணும்னு தடியடி நடத்துனாங்க அப்படிங்கிற ஒரு வாதம் தவெக தரப்புல இருந்து. அந்த 10 ரூபாய் அந்த பாட்டு பாடினதுல இருந்து அப்பதான் வந்து தடியடி நடத்துனாங்க, அதனாலதான் வந்து நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு வாதம் மட்டும் இருக்கு. அந்த வாதம் மட்டும் அப்படியே நிக்குது, அவ்வளவுதான். இதுக்கு வந்து மறுப்பு வந்து எதுவுமே இல்லாம இருக்கு. இப்ப இது இல்லாம நடுவுல அந்த 20 நிமிஷம் விஜய் வந்து பேசின அந்த 20 நிமிஷம் ஃபுட்டேஜ் வந்து எல்லா இடத்துலயும் இருக்கு. அந்த ஃபுட்டேஜ்ல இருக்கிற விஷயங்களே நிறைய விஷயம் வந்து வெளியே விவாதிக்கப்படலை.
பாதிக்கப்படுறது
அதை தான் பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுல விஜய் பேசின ஃபுட்டேஜ் வந்து இப்போ ஒரு நீ எந்த லைவ் சேனல் எடுக்க, தந்தி டிவி, பாலிமர், எதுல எல்லாத்துலயும் வந்து அந்த லைவ் ஃபுட்டேஜ் வந்து போட்டிருக்காங்க, லைவ் போட்டிருக்காங்க.
இருக்கு.
லைவும் எப்படி போட்டிருக்காங்கன்னா ஒவ்வொரு சேனலும் தனி லைவ் கிடையாது, ஒரே லைவ் ஃபீடு தான். இப்போ ஒரு கிரிக்கெட் மேட்ச் நடக்குதுன்னா 4-5 டிவி வந்து டெலிகாஸ்ட் ரைட்ஸ் எடுத்திருப்பாங்க. ஒரே ஃபுட்டேஜ் தான் 4 சேனல்லையும் ஓடும். பேட்ஸ்மேனை காமிப்பாங்க, அடுத்து பவுலரை காமிப்பாங்க, அந்த ரீகேப், அந்த பவுலிங் போடுறது ரீகேப் வரும், இல்ல பேட்ஸ்மேன் சிக்ஸ் அடிக்கிறது ஒரு ரீகேப் வரும்.
அதான் பதிவு ஒரே பதிவு தான்,
எல்லாமே என்ன வரும்னா ஒரே தான் டெலிகாஸ்ட் ஆகும் 4 சேனல்லையும்.
ஒரே தான்.
அதே மாதிரி விஜயோட அந்த 20 நிமிஷம் ஸ்பீச்ல என்ன கேமரா, எந்த டைம்ல என்ன கேமரா வருதோ அதுவும் எல்லாமே ஒரே மாதிரிதான் இருக்கு எல்லா சேனல்லையுமே. அப்ப ஒரே ஃபீடு எல்லா சேனலுக்கும் கொடுத்துருக்கான். அந்த 20 நிமிஷம் ஃபுட்டேஜை வந்து நம்ம பார்த்தா நிறைய விஷயங்களை வந்து புரிஞ்சுக்க முடியுது. பேச ஆரம்பிச்சா 6 நிமிஷம் 37 செகண்ட்ல வந்து ஒரு ஆம்புலன்ஸ் வந்து 2 ஆம்புலன்ஸ் வருது. அது ரெண்டுமே தவெக அரேஞ்ச் பண்ண ஆம்புலன்ஸ் தான், தவெக கொடியோட இருக்கிற ஆம்புலன்ஸ். விஜய் வந்து பேசிட்டு இருக்கும் போதே வந்து நடுவுல ஸ்டாப் பண்ணி வழி விடுங்க அப்படின்னு சொல்றாரு.
போறீங்களா சார்? போயிடுங்க. அதான் கேட்டேன், அப்பவே கேட்டேன், போயிடுங்க நண்பா, கொஞ்சம் வழி விட்டுருங்க.
அப்ப இருந்து கரெக்டா வந்து 12:35 செகண்ட் வரையும் விஜய் வந்து பேசவே இல்லை. அரசியல் விஷயங்கள் வந்து எதையுமே பேசல.
இடையில ஒரு 6 நிமிஷம்
6 நிமிஷம் விஜய் பேச ஆரம்பிச்ச 6வது நிமிஷத்துல இருந்து 6.5 நிமிஷத்துல இருந்து 12.5 நிமிஷம் வரையும் என்ன ஓடுதுன்னா, ஆம்புலன்ஸ் ஒண்ணு வருது. அதுக்கப்புறம் விஜயோட வண்டிக்கு பக்கத்திலேயே வந்து ஒருத்தர் வந்து கொலாப்ஸ் ஆகுறாரு,
கீழே கீழே
கீழே கீழே விழுவுறாரு, மயக்கம் போட்டு விழுவுறாரு. அது விஜய்க்கு வந்து தடியடி நடத்தி உள்ள கூப்பிட்டு வந்தாங்க, பாதுகாப்பா கூப்பிட்டு வந்தாங்க. அந்த போலீஸ் வந்து அந்த டீம் அங்கதான் நிக்கிறாங்க. அந்த போலீஸ் வந்து தகவல் கொடுக்குறான், விஜயோட பஸ்ல இருக்கிறவங்களுக்கு வந்து தகவல் கொடுக்குறான். என்ன தகவல் கொடுக்குறாங்கன்னா, கீழே ஒருத்தர் மயக்கம் போட்டாரு, அவருக்கு வந்து தண்ணி வேணும் அப்படின்னு தகவல் கொடுக்குறாங்க. விஜயோட வண்டிக்குள்ள இருந்து ஒரு பிளாக் ஷர்ட் போட்ட ஆளு, இது வந்து 8 நிமிஷம் அந்த வீடியோ நான் கீழே வந்து நம்ம காட்டலாம். 8 நிமிஷம் 12 செகண்ட்ல வந்து பிளாக் கலர் ஷர்ட் போட்டு விஜயோட வேன் கீழ இருந்து மேல ஒரு ஆள் வந்து விஜய் கிட்ட இன்ஃபார்ம் பண்றாங்க, இந்த மாதிரி பக்கத்துல ஒருத்தவங்க
கீழே
கொலாப்ஸ் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் எப்ப நடக்குதுன்னா, ஆம்புலன்ஸ் வழி விடுங்கன்னு விஜய் அந்த பக்கம் சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு ஏத்தாப்புல இந்த சைடு என்ன நடக்குதுன்னா, ஒருத்தர் கொலாப்ஸ் ஆகி கீழ இருந்து வந்து ஒருத்தர் சொல்லி டக்குன்னு விஜய் அந்த பக்கம் திரும்புறாரு. விஜய் அந்த பக்கம் திரும்பி போலீஸ் வந்து கீழ இருந்து தண்ணி பாட்டில் தூக்கி போட சொல்றாங்க விஜய் கிட்ட. விஜய் வந்து உள்ள இருந்து தண்ணி பாட்டில வாங்கி கீழே வந்து தண்ணி பாட்டில் தூக்கி போடுறாங்க. இந்த கிளிப்பிங் வந்து நிறைய பேர் வந்து பார்த்திருப்பாங்க.
என்னாச்சு? பா, தண்ணி கொடுங்கப்பா, தண்ணி பாட்டில் கொடு.
அதே மாதிரி அதுக்கப்புறம் 9 நிமிஷம் 12 செகண்ட்ல விஜய் வந்து உள்ள ஜெகதீஷ்னு ஒரு ஆள்கிட்ட வந்து ஆம்புலன்ஸ் கால் பண்ண சொல்றாரு. அங்க கீழே வந்து மயங்கி விழுந்தவருக்கு வந்து ஆம்புலன்ஸ் கூப்பிடுங்க அப்படின்னு சொல்றாரு.
ஜெகதீஷ், இங்க உடனே ஒரு ஆம்புலன்ஸ் கூப்பிட்டுருப்பா.
9 நிமிஷம் 40 செகண்ட்ல வந்து சுத்தி இருக்கிற எல்லா நிகழ்வுகளையும் பார்த்து அந்த பவுன்சர், அந்த பிளாக் கலர்ல பவுன்சர்ஸ் இருக்காங்க, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கிரௌடு பஸ்ட் ஓகையா, கூட்ட நெரிசல் ரொம்ப அதிகமாயிருச்சு, நீங்க வந்து பேச முடியாது அப்படின்னு வந்து ஹிந்தியில சொல்றான்.
क्राउड रश हो गया सर, 5 मिनट थोड़ा स्पीच होल्ड करो सर।
பக்கத்துல ஒருத்தர் வந்து கொலாப்ஸ் ஆகி விழுவுறாரு. இவன் தண்ணி பாட்டில் விஜய் போட்டதுக்கு அப்புறம் சுத்தி இருக்கிற அந்த பாதுகாப்பு நிக்கிற பவுன்சர்ஸும் சொல்றாங்க விஜய் கிட்ட, இல்ல வேணாம், இதுக்கப்புறம் பேசாதீங்க அப்படின்னு எச்சரிக்கை விடுக்கிறாங்க.
எச்சரிக்கை
விஜய்க்கு வந்து பதட்டமாகுது. விஜய் அடுத்து கேட்கறது இல்லைன்னா ஆம்புலன்ஸ் வருதா என்ன அப்படின்னு கேட்கிற சவுண்ட் வந்து நம்ம கேக்குது அந்த ஆடியோல. அப்ப இன்னொருத்தர் வந்து யாருன்னு தெரியல, அவர் என்ன கேக்குறாருன்னா, எப்படி போறது இந்த கூட்டத்துல, ஆம்புலன்ஸ் வந்தாலும் அவர் கீழே விழுந்திருக்கிறவரை எப்படி நம்ம கூட்டிட்டு கொண்டு போறது அப்படின்னு சொல்ல ஒரு பதட்டமா கேக்குறாரு.
கொண்டு போறது,
வருதா?
இவ்வளவு பதட்டமா நடந்துகிட்டு இருக்கு. நடந்துகிட்டு இருக்கும்போது கரெக்டா அந்த கேமரா கண்ட்ரோல் ஒருத்தன் வச்சிருக்கான். அவன் என்ன பண்றான்னா, இங்க நடக்கிறத வந்து ஃபுட்டேஜ் வந்து வெளியே வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்க இருந்து அப்படியே வந்து மேல ட்ரோன் ஷாட் போறாங்க மேல. அங்க அந்த இவ்வளவு பரபரப்பா நடந்துகிட்டு இருக்கு.
அதை கவர் பண்றதை விட்டு வேற பக்கம்
6 நிமிஷத்துல இருந்து இப்ப 10 நிமிஷம் வரையும் வந்திருக்கிறோம் நம்ம. ஒரு கரெக்டா வந்து 3.5 நிமிஷம் தான் நடந்திருக்கு. இந்த 3.5 நிமிஷத்துல அங்க நடக்கிற சூழ்நிலை, விஜய் தனி பாட்டில் போடுறது, ஆம்புலன்ஸ் போடுறது எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. இது வந்து தெரியக்கூடாதுன்னு வந்து இன்டென்ஷனலா என்ன ஆகுதுன்னா, அதுக்கப்புறம் வந்து கட் ஆகுது வீடியோ. கட் ஆகி ஆடியோவும் கட் ஆகுது, ஆடியோ கிளியரா இல்லாம போகுது. மேல வந்து ட்ரோன் ஷாட் போய் மேல டாப்ல ரொம்ப ஹைட்டா போயிடுறாங்க. இங்க என்ன நடக்குதுன்னே காட்ட மாட்டாங்க. கரெக்டா வந்து ஒரு 1.5 நிமிஷம் கழிச்சு திரும்பியும் விஜய் கிட்ட அந்த வீடியோ வருது, ஃபுட்டேஜ் வருது. அங்க வந்து விஜய் என்ன, விஜய்க்கே வந்து டவுட் வந்துருது. பக்கத்துல ஃபுல்லா இப்படி நடக்குது, கிரௌட் பஸ்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லி பவுன்சர் சொல்றாங்க. கண்ணு முன்னாடி பாத்துக்கிட்டு இருக்காங்க விஜய். விஜய் வந்து பார்க்கும்போது விஜய்க்கு வந்து டவுட் வருது, எப்படி நம்ம கண்டினியூ பண்ண முடியும் அப்படின்னு டவுட் வருது. கீழ இருந்து ஆதவை கூப்பிட்டு, நான் கண்டினியூ பண்ணலாமா, கண்டினியூ பண்ணி பேச முடியுமா அப்படின்னு கேக்குறேன். அந்த ஆடியோவும் இருக்கு.
இவர் ஆதவா? ஆதவ் கண்டினியூ பண்ணி பேசலாமா?
ஆதவ் கிட்ட இருந்து என்ன ரிப்ளை வருதுன்னா, இல்ல நீ கண்டினியூ பண்ணு. நார்மலா வந்து இப்ப நம்ம ஒரு இடத்துல இருக்கிறோம், நம்ம கண்ணு முன்னாடி ஒருத்தர் வந்து ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, யாரோ ஒருத்தவங்க ரோட்ல கீழே விழுவுறாங்க, என்ன நடந்தாலும் அவங்க காயப்படுதுன்னா நம்ம உடனே என்ன பண்ணுவோம், ஆம்புலன்ஸ் கூப்பிடுவோம். ஆம்புலன்ஸ் வர்ற வரையும் அந்த இடத்துல மக்கள் இருப்பாங்க, வெயிட் பண்ணுவாங்க, அவங்கள வந்து ஆம்புலன்ஸ்ல கூட்டிட்டு போவாங்க.
வெயிட் பண்ணுங்க.
இல்ல ஆம்புலன்ஸ் வர டைம் ஆகுதுன்னா பக்கத்துல சின்ன காயமா இருந்தா ஆட்டோல ஏத்திட்டு போய் கூட பக்கத்துல ஹாஸ்பிட்டல்ல விடுவாங்க. இதுதான் நம்ம பண்ணுவோம். அப்ப இவ்வளவு சம்பவம் நடந்துகிட்டு இருக்கு, விஜய்க்குமே டவுட் வருது, இந்த இடத்துல நம்ம இப்படி பேச முடியும், நிறுத்திக்கலாம் அப்படின்ற டவுட் வருது. ஆனா ஆதவ் கிட்ட இருந்து என்ன ரிப்ளை வருது, இல்ல நீ கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு ஆர்டர் வருது. ஆதவுக்கு எங்க இருந்து ஆர்டர் வந்தது? இந்த கேள்வி கேட்கணும்ல. இப்ப 2 வாரமா பேசியிருக்காங்க, எல்லா மீடியாவும் பேசியிருக்காங்க, யூடியூப் சேனல் பேசியிருக்காங்க, எதுலயுமே இந்த கேள்வியே வரல. ஆனா இந்த வீடியோ வந்து இப்படி கேட்டா விஜய் கேட்ட விஷயமும் ஆதவ் சொன்ன விஷயமும் அதுக்கப்புறம் விஜய் பேசுறத வந்து வீடியோ வந்து மக்கள் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. ஆனா இந்த கேள்வி எந்த முக்கியமான மீடியாலையும் வரல, முக்கியமான நபர்கள்ட்ட இருந்தும் வரல. இதுக்கப்புறம் வந்து திருப்பியும் ஒரு 15 செகண்ட்லயே வந்து டாக்டர் பிரபுவை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி விஜய் பேசுற ஆடியோ
டாக்டர் பிரபு பக்கத்துல வாங்க.
வீடியோ, ஒரு டாக்டர் வந்து கூப்பிடுங்கன்னு சொல்லிட்டு திருப்பி 12 நிமிஷம் 12.5 நிமிஷம் ஆயிருது. இப்பயும் வந்து அங்க கொலாப்ஸ் ஆனவருக்கு வந்து ஆம்புலன்ஸ் வரல, அவர் எப்படி கூட்டிட்டு போறது என்னன்றது எதுவுமே தெரியல. விஜய்க்கு இது குழப்பமான சூழ்நிலை கண்டினியூ பண்ண முடியுமா வேணான்ற குழப்பத்துல இருக்கும் போது ஆதவ் சொன்னான்னு சொல்லி திருப்பி பேச ஆரம்பிக்கிறது எப்பன்னா 12.5 நிமிஷத்துல. அதான் 6.5 நிமிஷத்துல இருந்து 12.5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்ப வந்து திருப்பி பேச கண்டினியூ பண்ணும்போது விஜய்க்கு வந்து வாய் வந்து திணறுது. நீங்க அதை 12.5 நிமிஷத்துல இருந்து பார்த்தாலே புரியும். அந்த ஸ்கிரிப்ட் சரி 6 நிமிஷத்துக்கு முன்னாடி ரொம்ப தெளிவா பேசிட்டு இருந்த ஆளு 6.5 நிமிஷம் 12.5 நிமிஷத்துக்கு அப்புறம் வந்து வாய் வந்து திணறுது.
அதுக்கு முதல்ல தெளிவா பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ஏன்னா சுத்தி செத்துக்கிட்டு இருக்காங்க, பாத்துக்கிட்டு கண்ணி பண்ண சொல்றாங்க, என்ன பண்றதுன்னு தெரியாம முடிச்சுட்டு பேசுற மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் அவசர அவசரமா அந்த ஸ்கிரிப்டை வந்து வாசிக்கிற மாதிரி இருக்கு. அதுக்கு முன்னாடி பேசின மாதிரி இருந்துச்சு, இப்ப வந்து வாசிக்கிற மாதிரி இருக்கு. ஃபுட்டேஜ் ஆங்கிள் வந்து மாத்திக்கிட்டே இருக்கான். இப்ப விஜயோட ஃபேஸை காட்டுறாங்க, க்ரௌடை காட்டுறாங்க, மேல இருந்து ட்ரோன் ஷாட், இந்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்கு. அது நடுவுல கரெக்டா வந்து 14:56 அந்த செகண்ட்ல வந்து விஜயோட இந்த பக்கம் ஒருத்தர் இருந்தாரு, அதே மாதிரி ஆம்புலன்ஸ் ஒரு சைடு போய்கிட்டு இருக்குன்னு சொன்னோம்ல, அந்த பக்கம் இன்னொருத்தர் வந்து கீழே விழுவுறாரு. அங்க இருக்கிற க்ரௌடு ஃபுல்லா விஜய் பார்க்காம அங்க கீழே பார்த்துட்டு இருக்காங்க. அதுவும் அந்த வீடியோல வந்து அந்த லைவ். இப்ப என்ன கேள்வினா, ரெண்டாவதா இன்னொரு ஆள் வந்து கீழே விழுவுறாரு விஜய். இதுவும் விஜய் கண்ணு முன்னாடி நடக்குது. அப்பயும் வந்து விஜய் வந்து பேசிட்டு இருக்கிறதா நம்ம பார்க்க முடியும். ஆனா ஒரு நிமிஷம் கழிச்சு விஜயும் நோட்டீஸ் பண்ணி பேச்சை வந்து நிறுத்துறதை பார்க்க முடியுது. 12.5 நிமிஷம் கழிச்சு பேச ஆரம்பிச்சு ஒரு 2 நிமிஷம் கழிச்சு திருப்பி வந்து விஜய் வந்து பேச்சை வந்து ஸ்டாப் பண்ண வேண்டியிருக்கு. ஏன்னா இன்னொருத்தர் ஆள் வந்து கண்ணு முன்னாடி விழுகிறாரு, விஜய் கண்ணுக்கு தெரியுது.
கண்ணுக்கு முன்னாடி விழுகிறான்.
அப்ப வந்து ஆடியோ வந்து லைவ் ஃபுட்டேஜ்ல வந்து கட் பண்ணிடுறாங்க. விஜய் வந்து அவங்க கை நீட்டி பேசுறது, அவங்க ஹெல்ப் பண்ண சொல்றதெல்லாம் வந்து வீடியோல இருக்கு, நம்ம வீடியோல பார்க்க முடியுது.
அதுக்கப்புறம் எப்படி நடந்தது என்னன்றது கேட்கறதுக்கான அந்த ஆடியோ இல்லை. ஆனா ஆம்புலன்ஸ்க்கு வந்து வழி விடுங்க, அதுக்கப்புறம் விஜய் சொல்றது வருது. ஏன்னா ரெண்டாவது ஆள் கீழே விழுவுறது, ஆம்புலன்ஸ் கூப்பிடுங்க, ஆம்புலன்ஸ் வழி விடுங்கன்னு சொல்லி விஜய் பேசுறது 16 நிமிஷத்துல ரெக்கார்ட் ஆயிருக்கு.
Ask them to move, give the passage to ambulance. Here there is a lot of people down. They have to take them to ambulance. கொஞ்சம் அந்த வழி விட்டீங்கன்னா அந்த ஆம்புலன்ஸுக்கு அவங்களை கூட்டிட்டு போகணும். அந்த வழி விட்டுருங்க அப்படியே.
அதே மாதிரி திருப்பியும் ஆதவ் வந்து திருப்பியும் மேல வந்து 16:16 இந்த செகண்ட் நோட் பண்ணா ஆதவ் வந்து ஏதோ காதுக்குள்ள விஜய் காதுக்குள்ள சொல்றது கேக்குது. ஏன்னா வேற எதுவும் இல்ல, திருப்பி கன்டினியூ பண்ணுங்க, வேற என்ன சொல்லியிருக்க முடியும்? ஏன்னா அதை சொல்லி ஒரு 30 செகண்ட்ஸ்ல திருப்பி வந்து விஜய் பேசுறதை நம்ம பார்க்க முடியும். அப்ப இந்த இடத்துல விஜய் வந்து தானா முடிவெடுக்கிற ஆளா தெரியல. ஏன்னா மொதல் ஒரு ஆள் கொலாப்ஸ் ஆனப்ப ஆதவ் கிட்ட பர்மிஷன் கேட்டு திருப்பி பேச ஆரம்பிக்கிறாங்க. திருப்பியும் ஒரு 2 நிமிஷத்துல திருப்பி இன்னொரு ஆள் வந்து கீழே கொலாப்ஸ் ஆகிறார் கண்ணு முன்னாடியே. அப்பயும் வந்து ஆதவ் கீழ இருந்து வந்து நீ கன்டினியூ பண்ணணும் அப்படின்னு ஆர்டர் கொடுத்து திருப்பி அதை கன்டினியூ பண்ற மாதிரி இருக்கு. அப்ப என்ன கேள்வி திருப்பி திருப்பி வருதுன்னா, ஆதவுக்கு எங்க இருந்து ஆர்டர் வருது கேட்கணும்ல, எல்லாரும் கேட்கணும்ல. இப்ப 16வது நாள் காரியம் முடிஞ்சதுக்கு அப்புறம் உண்மையெல்லாம் சொல்லுவோன்றல, சரி இந்த உண்மையும் சேர்த்து சொல்றோம். இப்ப உனக்கு யாரு ஆர்டர் கொடுத்தா? ஒரு ஆள் கொலாப்ஸ் ஆனதுனால நினைச்சிருந்தா விஜயோட வண்டியில வச்சு வந்து கூட்டிட்டு போய் காப்பாத்திருக்கலாம்ல. 6வது நிமிஷத்துலயே நடந்துருச்சுல. அதுக்கப்புறம் திருப்பி வந்து 16வது நிமிஷத்துல இன்னொரு ஆள் கண்ணு முன்னாடி கொலாப்ஸ் ஆகி கீழே கிடக்கும்போது திருப்பி பேச சொல்லி எங்க ஆர்டர் வருது? இந்த
இப்போ ஆதவுக்கு எங்கிருந்து ஆர்டர் வருதுன்றது ஒரு கேள்வி, போலீஸுக்கு எங்கிருந்து வருது ஆர்டர்?
அதே மாதிரி பக்கத்துல போலீஸ் இருக்கு. ஆமா, அந்த கேள்வி இருக்குது. ஏன்னா மொதல் சம்பவம் நடக்கும்போது கீழ இருந்து 10 பேர் வந்து பாட்டில் தண்ணி போடுங்கன்னு சொன்னது வந்து போலீஸ். முதல் கொலாப்ஸ் ஆகும்போது பக்கத்துல இருந்தது போலீஸ். தண்ணி கேட்டது விஜய் கிட்ட தண்ணி கேட்டது போலீஸ். விஜய் தண்ணி கீழே தூக்கி போட்டது போலீஸ் கிட்ட தான் தூக்கி போட்டது. அப்ப போலீஸ் நினைச்சிருந்தாலும் இன்ஃபார்ம் பண்ணி அந்த ப்ரோக்ராம் வந்து நிறுத்த சொல்லியிருக்கலாம். அப்ப போலீஸும் என்ன மும்முரமா இருந்திருக்கிறாங்கன்னா விஜய் பேச வச்சிடணும் கடைசி வரையும். என்ன இன்டென்ஷன் தோணுதுன்னா அந்த பாட்டு வரையும் எப்படியாவது கொண்டு வந்து நிறுத்திடணும் அப்படிங்கறத இன்டென்ஷனா இருந்திருக்கு. போலீஸ்க்கும் சரி, மீடியாவுக்கும் சரி, ஆதவ் அர்ஜுனாவுக்கும் சரி. பக்கத்துல இத்தனை பேர் கொலாப்ஸ் ஆகுறாங்க, அங்க இருக்கிற பவுன்சர்ஸ்க்கு விஜய்க்கு எல்லாருக்குமே குழப்பமா இருக்கு. ஆனா மேல இருந்து ஒருத்தவன்ட்ட உத்தரவு வருது இல்ல, எல்லார்கிட்ட இருந்தும்
உத்தரவு போடுறது அங்க இல்ல, ஆக்சுவலா ஸ்பாட்ல இல்ல.
இல்ல, ஸ்பாட்ல இல்ல. அவன் வந்து கிறுக்கு மாதிரி என்ன சொல்லிட்டு இருக்கான்னா, போலீஸ் கிட்டையும் கன்டினியூ பண்ணணும்னு சொல்றான், ஆதவ் அர்ஜுனா கிட்டையும் கன்டினியூ பண்ணணும்னு சொல்றான். அவன் எங்க இருந்து உத்தரவு கொடுக்குறான்றதான் இப்ப நம்ம கேள்வி. எந்த கேன பையன் மேல இருந்து உத்தரவு கொடுத்தான், அதை கேட்டுட்டு எல்லாரும் இப்படி பண்ணாங்க அப்படிங்கறதுதான் கேள்வி. கடைசியா வந்து 18:26 அந்த விஜய் அந்த பாட்டெல்லாம் பாடிக்கிட்டு இருக்கும்போது கொலாப்ஸ் ஆன இன்னொரு ஆம்புலன்ஸ் வருது. ஆம்புலன்ஸ் சவுண்ட் ஃபுல்லா கேட்டுக்கிட்டே இருக்கு. ஆக்சுவலா அந்த 17வது நிமிஷத்துல இருந்தே சுத்தி அந்த சைரன் சவுண்ட் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் குழப்பமா இருக்கு. அந்த 16:36 எல்லாம் 18:36 அப்பெல்லாம் இன்னொரு ஃபுட்டேஜ் திருப்பி காட்டுறாங்க. க்ரௌட் ஃபுட்டேஜ் வந்து க்ரௌட் வந்து குழப்பத்துல இருக்கிறாங்க அந்த விஜய் அந்த பாட்டெல்லாம் பாடிக்கிட்டு இருக்கும்போது. ஏன்னா ரொம்ப சூழ்நிலை வந்து மோசமாயிருச்சு.
சரி, இங்க ஓகே.
20வது நிமிஷத்துல வந்து விஜய் வந்து ஸ்பீச்
எப்படி கொண்டு போனாங்கன்னு காட்டல, எதுலையுமே இல்லை.
எதுலையுமே இல்லை. எப்படி வந்து தடியடி நடத்தின
இவ்வளவு ஆம்புலன்ஸ் உள்ள வந்துகிட்டு இருக்கு, இத்தனை பேர் விழுந்துட்டு இருக்காங்க, அவ்வளவு பெரிய கிரௌட் இருக்கு. இது எல்லாத்தையும் மீறி எப்படி விஜய் வந்து அங்கிருந்து தப்பிச்சு போயிருக்க முடியும்?
அதான் அந்த 20 நிமிஷம் காட்டுறாங்க. விஜய் பேசுற 20 நிமிஷம் ஃபுட்டேஜ் இருக்கு. 20 நிமிஷத்துக்கு முன்னாடி விஜய் உள்ள கூப்பிட்டு வந்த ஒரு அரை மணி நேரம் ஃபுட்டேஜும் வெளியே கூட்டிட்டு போன ஒரு அரை மணி நேரம் ஃபுட்டேஜ்னு பார்த்தா முழுசா புரிஞ்சுக்கலாம் போலீஸோட ரோல் என்ன இதுல அப்படிங்கறத நம்ம தெளிவா புரிஞ்சுக்கலாம். விஜய் உள்ள கூட்டு வரும்போது தடியடி நடத்தி மக்களை வந்து படுகொலைக்கு காரணமா இருந்தது போலீஸ் தான். வெளியே கூட்டிட்டு போறதுக்காக தடியடி நடத்தி மக்களை வந்து படுகொலை பண்ணதுக்கும் போலீஸ்க்கு ஒரு ரோல் இருக்கு. விஜய் பேசிக்கிட்டு இருக்கும் போதே படுகொலை பக்கத்துல நடந்துகிட்டு இருக்கு. அது போலீஸ்க்கும் தெரியும், மீடியாவுக்கும் தெரியும். அதை வந்து மூடி மறைச்சிருக்காங்க. இது எல்லாத்தையுமே அந்த 20 நிமிஷம் ஃபுட்டேஜ் வச்சு நம்ம புரிஞ்சுக்க முடியும். இப்ப நம்ம இந்த வீடியோ பாக்குறவங்களா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, நீங்க பாக்க என்ன நடந்ததுன்ற புரிஞ்சுக்கணும்னா அந்த வீடியோ 20 நிமிஷம் எடுத்து பாருங்க, என்ன நடந்ததுன்னு பாருங்க. விஜய் பேசுனது வந்து மொதல் 6 நிமிஷம், நடுவுல அதுக்கப்புறம் திருப்பி ஒரு 6 நிமிஷம் வந்து மொதல் கொலாப்ஸான ஆளை வச்சு ஓடிடுது. அடுத்து ஒரு 2 நிமிஷம் பேசணும்னு திருப்பி இன்னொரு ஆள் விழுகுறாரு. அவரை காப்பாத்துறது சம்பந்தமா ஒரு 2-3 நிமிஷம் ஓடுது. திருப்பி ஒரு 3 நிமிஷம் விஜயோட ஸ்பீச். மொத்த ஸ்பீச் வந்து 10 நிமிஷம். 10 நிமிஷம் பக்கத்துல செத்து கிடந்தவங்களை வந்து காப்பாத்துறது சம்பந்தமான ஆடியோ தான் அங்க இருக்கு.
அதை பத்தி
10 நிமிஷம் ஸ்பீச், 10 நிமிஷம் வந்து அந்த பதட்டமான சூழ்நிலை கண்ணு முன்னாடி நடந்துகிட்டு இருக்கு. விஜய்க்கு குழப்பமா இருக்கு, பவுன்சர்ஸ்க்கு குழப்பமா இருக்கு, அங்க சுத்தி அங்க கிரௌடுக்கே கடைசியில வந்து குழப்பமாயிருச்சு. என்னடா நடக்குது, இவன் எதுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்கன்னே புரியலன்ற மாதிரி அந்த கிரௌட்ல இருக்கிறவங்களும் இருக்கிறான். ஆனா மேல இருந்து உத்தரவு வந்து போலீஸ், மீடியா, அதே மாதிரி ஆதவ் அர்ஜுனா எல்லாரும் சேர்ந்து விஜய் பேச சொல்றாங்க, விஜயும் பேசி. இது வந்து தெளிவா புரிஞ்சுக்கலாம். இது வந்து ஸ்கிரிப்டட் இன்சிடென்ட். இது மேல இருந்து எவனோ ஒருத்தன் ஆப்ரேட் பண்ணி அதை வந்து எல்லாரும் செயல்படுத்துறாங்க, மெனக்கட்டு செயல்படுத்துறாங்க. எத்தனை பேர் மக்கள் சாகிறத பத்தி யாருக்குமே அக்கறை இல்லை அந்த இடத்துல அப்படிங்கறத வந்து நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இந்த விஷயங்களை வந்து எந்த ஊடகத்திலையும் வரல, எந்த யூடியூப்லயோ எந்த இன்ஃபுளுசர்ஸோ எவனுமே வந்து பேசல. 2 வாரம் ஆச்சு.
இப்ப இந்த விஷயங்கள்ல வந்து நம்ம முழுசா இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வந்து இது மாதிரி நிறைய சம்பவங்கள் தமிழ்நாட்டில் நடந்துகிட்டே இருக்கு. அது கள்ளக்குறிச்சியில கலாச்சார சம்பவமா நடந்தது, மரக்காணத்துல நடந்தது, இப்ப இந்த அஜித்குமாரோட படுகொலை திருக்கோணத்துல நடந்தது, ஸ்ரீமதியோட படுகொலை கள்ளக்குறிச்சியில் நடந்தது, வேங்கைவயல்ல வந்து மலம் கலந்த சம்பவமா இருக்கட்டும், நிறைய சம்பவம் சொல்லலாம். இது எல்லாத்துலயுமே வந்து அரசியல் பண்ணி அட்வான்டேஜ் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்றது யாருன்னா பிஜேபி.
எல்லாத்துலயுமே போலீஸோட முக்கியமா இந்த எல்லாத்துலயுமே போலீஸும் லிங்க் ஆயிருக்கான்
போலீஸ் வந்து ஆக்சுவலா பிஜேபி சாதகமாக தான் நடந்திருக்கு அந்த சம்பவம் எல்லாத்துலயுமே, எல்லா சம்பவத்திலையுமே, கரூர் சம்பவம் உட்பட இந்த கவர்மெண்ட்டுக்கு எகென்ஸ்டா தான் போலீஸ் செயல்படும்.
எல்லா சம்பவத்திலும், இந்த கரூர் சம்பவம் உட்பட.
நடக்கிறது திமுக அரசாங்கம். திமுக அரசாங்கத்துக்கு சாதகமாக தான் போலீஸ் இருக்கணும்.
உத்தரவு ஸ்டாலின் இருந்து வருதுன்னா அப்படிதான் இருக்கணும். ஆனா போலீஸ் வந்து இந்த சம்பவங்கள் பூரா எல்லாத்துலயுமே அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் ஏற்படுத்துற மாதிரி தான் செயல்படுறாங்க.
பிஜேபி அரசியல் பண்றதுக்கு தோதா?
பிஜேபி அரசியல் பண்றதுக்கு சாதகமாக தான் செயல்படுறாங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது, போலீஸ் வந்து திமுக அரசாங்கத்தோட கட்டுப்பாட்டுல, ஸ்டாலின் கட்டுப்பாட்டுல இல்ல அப்படிங்கிறது தெள்ள தெளிவா தெரியுது. போலீஸ் வந்து முழுக்க பிஜேபி கட்டுப்பாட்டுல தான் இருக்கு, அவங்க தான் ஆப்ரேட் பண்றாங்க அப்படிங்கிறது தெள்ள தெளிவா தெரியுது. இதுலயுமே அதுதான் வெளிப்படையா தெரியுது, இந்த சம்பவத்துல அது வெளிப்படையா தெரியுது. அப்ப என்ன நம்ம புரிஞ்சுக்கணும்னா வந்து இந்த கவர்மெண்ட்டை வந்து மக்கள் மத்தியில ஒரு அதிருப்தியை உண்டாக்கி இந்த கவர்மெண்ட்டை காலி பண்ணிட்டு பிஜேபி இன்க்ளூசிவா ஒரு கவர்மெண்ட்டை கொண்டு வரணும், அதான் அஜெண்டா. அந்த நோக்கத்துக்காக விஜய் அரசியலுக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்க.
ம்.
விஜய் அரசியலுக்குள்ள கொண்டு வந்து அந்த நோக்கம் தான். கொண்டு வந்து விஜயை வச்சு இந்த ஆப்போசிட் இந்த இந்தியா கூட்டணி ரெண்டா பிரேக் பண்றதுதான் அவங்களுடைய அஜெண்டா.
ம்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த கூட்டணி ஸ்ட்ராங்கா இன்டாக்டா இருக்கிறதா எங்களுக்கு பிரச்சனை, பிஜேபி முக்கியமான பிரச்சனை. திமுக, காங்கிரஸ், விசிகே, கம்யூனிஸ்ட், மனிதநேய மக்கள் கட்சி, இந்தியன் முஸ்லீம் லீக், MDMK, ஒரு பெரிய கூட்டணி வலுவா இருக்கிறதா 2019 இன்னும் சொல்ல போனா ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு எந்த எலெக்ஷன்லையுமே பிஜேபியோட அரசியல் தமிழ்நாட்டில் ஈடுபட மாட்டேங்குது. எல்லா எலெக்ஷன்லையும் அவங்க கடைசியா தோல்வி அடைய வேண்டிய நெருக்கடி வருது. 19, 21, 24 வரிசையா தோல்வி அடைய வேண்டிய நெருக்கடி என்ன இருக்குன்னா இந்த அலையன்ஸ் இன்டாக்டா இருக்கு. இந்த அலையன்ஸை பிரேக் பண்ணணும்னா அது தன்னால பிரேக் பண்ண முடியாது, ஒரு கருவி வச்சுதான் பிரேக் பண்ணணும். அந்த கருவியா தான் விஜய் கொண்டு வராங்க. விஜய் கொண்டு வந்து என்ன பண்றாங்க, எங்களுக்கு பெரியார் தான் வழிகாட்டி, எங்களுக்கு அண்ணா தான் வழிகாட்டி, நாங்களும் திராவிட சித்தாந்தம் தான், பிஜேபியை நாங்கள் கொள்கை எதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்லிட்டு திமுக எதிர்த்து தீவிரமான அரசியல் தான் இறக்கி விடுறாங்க. இறக்கி விட்டு என்ன பண்றாங்கன்னா வந்து இந்த அலையன்ஸை பிரேக் பண்ற வேலையை தான் ஆரம்பத்துல வந்து ட்ரை பண்றாங்க.
முதல்
விசிகே அந்த பக்கம் கொண்டு போகணும், காங்கிரஸ் அந்த பக்கம் கொண்டு போகணும், இதுதான் ட்ரை பண்றாங்க. இந்த அப்ப நோக்கம் என்னன்னா இந்த இதை நோக்கி தான் கொண்டு போறாங்க. இப்ப இந்த நோக்கம் என்னன்னா வந்து இந்த அலையன்ஸை ரெண்டா பிரேக் பண்ணிட்டு இந்த அலையன்ஸ் பிரேக் ஆயிருச்சு, அதனால வந்து பிஜேபி ஏடிஎம்கே அலையன்ஸ் ஜெயிச்சிருச்சுன்னு ஒரு கிளைமேக்ஸை முடிக்கணும்,
அதான் இப்ப இந்தியா கூட்டணி அப்படின்ற பிளாக் வந்து ரெண்டா உடஞ்சிருச்சு.
உடஞ்சிருச்சு.
ஒண்ணு வந்து திமுக தலைமையில, இன்னொன்னு விஜய் தலைமையிலேயே உடஞ்சிருச்சு.
அதனாலதான் வந்து இந்த நெரேட்டிவ் செட் பண்றாங்க, டிஎம்கே வர்சஸ் டிவிகே அப்படின்ற நெரேட்டிவ் செட் பண்ணி இதை ரெண்டா பிரேக் பண்றாங்க.
ம். ம்.
இது 10 கட்சி இருக்குன்னா இங்கிட்ட 5 கட்சி அங்கிட்ட 5 கட்சி பிரிக்கிறது. கடைசியா வந்து இது 50% ஓட்டு இருக்கு, இங்கிட்டு 25 இங்கிட்டு 25 ஆயிடுச்சு. இந்தியா இது இந்த திமுக, இது அண்ணா திமுக பிஜேபி பாமக இந்த அலையன்ஸ் வந்து 35-40% இருக்கு எங்களுக்கு, அதனால நாங்க ஜெயிச்சிட்டோம். இவிஎம் ஃப்ராட் எல்லாம் இங்க கிடையாது. ஏன்னா இது வந்து இங்க பிஜேபி வந்து அதிகாரத்துக்கு வரணும். பிஜேபி எடப்பாடி பழனிசாமியோ அதிமுகவோ ஆட்சிக்கு வந்தாலும் பிஜேபி தான் ஆட்சி பண்ண போறான்.
திமுக ஆட்சியில மட்டும்
இப்போவே திமுகன்றது வெளிப்படையா வெளியே காமிக்கிறது தான் திமுக ஆட்சி, உள்ளுக்குள்ள இவங்க தான் இருக்காங்க. இவங்களுக்கு என்னன்னா வந்து வெளிப்படையான நம்ம ஆட்சின்னு காட்ட முடியல அவங்க என்ன இருந்தாலும்
அதுக்காக வந்து விஜய் யூஸ் பண்ணிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு
விஜய் யூஸ் பண்ணி இந்த அலையன்ஸை பிரேக் பண்ணி எலெக்ஷன்ல வந்து இவிஎம்லாம் இஷ்யூ கிடையாது, நாங்க மோசடியெல்லாம் பண்ணல, ஓட்டெல்லாம் திருடல, அலையன்ஸ் பிரேக் ஆயிடுச்சு, அதனால நாங்க வந்து எங்க சொந்த பலத்துல ஜெயிச்சிட்டோம்னு சொல்லி ஆட்சியை கொண்டு வரோம். இதுதான் அவங்களோட பிளான். அந்த பிளானுக்காக தான் நகர்த்தினது. இதுல கரூர் வந்து ஒரு முக்கியமான கேந்திரமான ரோல் பிளே பண்ணுது கரூர்ன்ற இடம். என்ன காரணம், செந்தில் பாலாஜி வச்சு ஆரம்பத்துல இருந்து இவங்க நிறைய பிளான் போட்டுக்கிட்டே இருக்காங்க.
முத வந்து அந்த இபி இஷ்யூல வந்து அசிங்கப்படுத்த ஆரம்பிச்சாங்க.
ஆமா, செந்தில் பாலாஜி இபி பிரச்சனையா இருக்கட்டும், டாஸ்மாக் பிரச்சனையா இருக்கட்டும்,
அனில்னாலதான் கரண்ட் கட் ஆகுதுன்னு ஃபர்ஸ்ட் பேசினது.
10 ரூபா பாலாஜின்னு ஆகட்டும், அவனை தூக்கி உள்ள வச்சதாகட்டும், செந்தில் பாலாஜியை வந்து ஒரு குரூஷியல் ரோலை வந்து பிளே பண்றாங்க. கரூர் வந்து செந்தில் பாலாஜி முக்கியமான ஊருன்றனால கரூரை ஒரு டார்கெட் பண்ணி இதை அந்த அரசியலை வந்து தீவிரம் முன்னெடுக்கணும், சொந்த ஊர் அது.
இன்னொன்னு அண்ணாமலைக்கும்
இது வந்து அதனாலதான் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா 2-3 மாசம் விஜய் ஃபுல்லா தமிழ்நாடு பூரா பிரச்சாரம் பண்ணிட்டு கரூர் ஆக்சுவலா பிளான்ல கடைசியா தான் இருந்தது.
டிசம்பர் மாசம்.
டிசம்பர் 13ஆம் தேதி தான் வந்து கரூருக்கு விஜய் வரதா இருந்தது. ஆனா இங்க என்ன நிலைமைன்னா அரசியல் மாறுது தமிழ்நாட்டுல. முக்கியமா இப்ப நம்ம வந்து இவிஎம் வந்து ரொம்ப பெருசுபடுத்திட்டு இருக்கோம். இவிஎம் தான், ஏன்னா இப்போ நாடு பூரா ஓச்சோர் இஷ்யூ வருது, நம்ம தொடர்ந்து மக்கள்கிட்ட போறோம், தமிழ்நாடு பூரா கம்பெயின் பண்றோம். ஏற்கனவே ஆல் இந்தியா ஃபுல்லா கேம்பெயின் பண்ணி தான் பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல இவிஎம் பெருசாக்கணும் நம்ம. இப்ப தமிழ்நாடு பூரா வந்து சாதாரண மக்கள் வரைக்கும் இது ரீச் ஆகிட்டு இருக்கு. அப்ப இந்த சூழ்நிலையில வந்து பதட்டம் வருது இவங்க. நாளைக்கு ஜெயிச்சோம்னா வந்து ஓட்சோரி இது வந்து திருட்டுத்தனம்னு சொல்லி இங்க ஒரு பெரிய பிரச்சனையா இருக்குன்னா நாடு பூரா அது பெரிய சிக்கலாகும்,
தமிழ்நாட்டுல இவங்க சொல்ற ரிசல்ட் கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியாது. அதனால என்ன பண்றான், இந்த மாதிரி எல்லாம் யோசிச்சு அட்வான்ஸ் பண்றான். சீக்கிரமா வந்து அவங்க ஒரு பிளான் வச்சிருந்திருக்காங்க கரூருக்கு ஏற்கனவே. ஏன்னா கூட்ட நெரிசல் வந்து கரூர்ல மட்டும் நடக்கல, விக்கிரவாண்டியில இருந்து நடந்துட்டு இருக்கு. விக்கிரவாண்டி விஜயோட முதல் நிகழ்ச்சியிலே நிறைய பேர், நூற்றுக்கணக்கான பேர் ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க, மயக்கம் அடைஞ்சு மதுரையில செத்துருக்காங்க. அது பிறகு வந்து திருச்சியில ஏர்போர்ட்டே வந்து கிட்டத்தட்ட ஒரு பெரிய கலவர பூமி மாதிரி ஆக்கிட்டாங்க. திருச்சி பூராமே கலவர பூமியா தான் இருந்துச்சு அந்த முதல் நிகழ்ச்சியை. பெரம்பலூர்ல பிரச்சனை, நாமக்கல்ல இன்னைக்கு காலையில பிரச்சனை. இது ஆக்சுவலா போலீஸ் வந்து சப்போர்ட் பண்ணலைன்னா இது கண்டினியூ ஆயிருக்காது. ஆக்சுவலா
அதே மாதிரி மீடியா வந்து இப்ப இந்த கரூர் நிகழ்ச்சியை வந்து இறந்தவங்க எல்லாத்தையுமே வந்து தொடர்ந்து விவாதமாக்குறாங்க. இப்ப நாமக்கல்ல எல்லா மாவட்டங்கள்லயும் வந்து உயிரிழப்புகள், நாமக்கல்ல அதுக்கு முன்னாடி நடந்த எல்லா மாவட்டங்கள்லயும் இந்த பிரச்சனைகள் நடந்திருக்கு. அது எதையுமே எவனுமே
பெருசா விவாதம் ஆக்கல. இது வந்த பிறகுதான் அதெல்லாம் பேசுறாங்க. அதுக்கு முன்னாடி போலீஸும் பேசல.
மீடியாவும் பேசல.
இப்ப ஏடிஜிபி வந்து அன்னைக்கு கரூர்ல உட்காந்து நாமக்கல் நடந்தது, கரூர்ல பிரச்சனை ஆன பிறகு நாமக்கல்லே மயக்கம் போட்டு திரும்ப ஆஸ்பத்திரியில் இருக்காங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு முன்னாடி பேசவே இல்லை. நாமக்கல்லே இத்தனை பேர் பிரச்சனைனா கரூருக்கு எதுக்கு நீ அனுமதிக்கிறாங்க? அப்ப தொடர்ந்து எல்லா ஊர்லயும் பிரச்சனை இதை சொல்லியே நீ கோர்ட்ல ஸ்டே வாங்கியிருக்கலாம்ல. எல்லா எவிடன்ஸோட கொடுத்து ஆதாரங்கள் எல்லாம் போலீஸ் எல்லாமே வந்து எடுக்கிறீங்கல்ல. அப்ப பிரச்சனை என்ன அப்படின்னா வந்து
அப்படிலாம் பண்ணா அப்புறம் விஜய் வச்சு எப்படி அரசியல் பண்ண முடியும்?
விஜயை வச்சு அரசியல் பண்ணணும்.
விஜயை வச்சு அரசியல் பண்ணி எப்படியாவது வந்து இந்த அலையன்ஸை பிரேக் பண்ணி இந்தியா கூட்டணி ரெண்டா உடைச்சு பிஜேபி வந்து இங்க வந்து பிஜேபி அதுலயே எடப்பாடி பழனிசாமி அதுக்குள்ள ஒரு அரசியல் ஓடிட்டு இருக்கு.
இந்தியா கூட்டணி ரெண்டா உடைச்சு பிஜேபி அடுத்த ஆட்சி எடப்பாடி பழனிசாமி
எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர் கிடையாது, எடப்பாடி பழனிசாமிக்கு ஸ்டஃப் கிடையாது, வேற ஒரு ஆளை கொண்டு வரணும், நாங்க சொல்ற ஒரு ஆளை தான் கொண்டு வரணும். எங்களுக்கு வந்து நாங்க 18% பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல தனியா நின்று நாங்க ஓட்டு வாங்கியிருக்கோம், அதுக்கேற்ற மாதிரி எங்களுக்கு வந்து நிறைய சீட்டு கொடுக்கணும், கவுந்துடணும், அந்த அளவுக்கு இவங்க வந்து பவர்ஃபுல்லா வரணுன்றக்கா பிளான் பண்ணி உள்ளுக்குள்ள ஒரு ஹிட்.
இவங்க இல்லைன்னா அந்த அரசாங்கம் கவுந்துருன்ற அந்த அளவுக்கு இவங்க வந்து
அதனாலதான் இவங்க திருப்பி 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 இங்க வந்து பிளான் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, மாத்தி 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 அந்த ஹிடன் அஜெண்டா ஓடுது. மக்களை வந்து இந்த பிரச்சனையில டைவர்ட் பண்ணி ஃபுல்லா இதை பத்தி பேச வச்சுட்டு இருக்காங்க. இந்த அஜெண்டா கொடுத்து ஃபுல்லா மாத்தி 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 மீடியால, சோசியல் மீடியால விஜய் விஜய் கரூர் கூட்டம், இந்த சம்பவம், இந்த சம்பவத்தை ஒட்டி நடக்கக்கூடிய கோர்ட்டு விவாதங்கள், இந்த விவாதங்களுக்குள்ள கொண்டு போய் விஜய் இந்த பக்கம் போவாப்லையா அந்த பக்கம் போவாப்லையா, இந்த மாதிரி ஆக்சுவலா எங்களோட நோக்கம் வந்து ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ்குள்ள விஜயை கொண்டு போறது எங்களோட நோக்கம் கிடையாது. எங்களுடைய நோக்கம் வந்து விஜயை வச்சு ஆப்போசிட்ல நிப்பாட்டி பிஜேபிக்கு எதிராக நிப்பாட்டி இந்த அலையன்ஸை பிரேக் பண்ணி அது வந்து ஓட்டு உடஞ்சிருச்சு, அதனால நாங்க ஜெயிச்சிட்டோம் முடிக்கணும். ஏன்னா விஜயை வந்து பிஜேபி ஏடிஎம்கே அலையன்ஸ்குள்ள கொண்டு போனா விஜய்க்கு இருக்கக்கூடிய ஃபாலோவர்ஸே வந்து ஓட்டு போட மாட்டான், ஓட்டு போட மாட்டான். முதலமைச்சர் கேண்டிடேட் அப்படின்னு சொல்லிட்டு தான் பின்னாடி நிற்கிறான். இப்ப வேற ஒரு முதலமைச்சர் ஆகிறது விஜயோட ரசிகர்கள் எப்படி ஓட்டு போடுவாங்க? அதனால வந்து அது பயன்படாத. ரெண்டாவது வந்து இன்னும் தீவிரமாகும் அரசியல், ரெண்டு இருமுனை போட்டியா மாறிடும்.
ம்
இன்னும் பிஜேபி எதிர்ப்பு தான் தீவிரமாகும்.
ம்
அந்த இடத்துல விஜய் செல்லாக்காசா மாறிடுவாங்க.
ம்
அதனால அந்த அரசியல் இவங்களுக்கு பயன்படாது. அப்போ இவிஎம் இஷ்யூ தான் பெருசா இவங்க ஃப்ராட் பண்ணி தான் ஜெயிக்க முடியும். அதனால இவங்க கடைசி வரைக்கும் என்ன ட்ரை பண்ணுவாங்கன்னா வந்து எப்படியாவது விஜயை திருப்பி ஓடி போன விஜயை, பயந்து ஓடி போன விஜயை எப்படியாவது தூக்கி நிப்பாட்டி காங்கிரஸ் விசிக மாதிரியான கட்சிகளை விஜய் கூட சேர்த்து வரதுக்கு தான் ட்ரை பண்ணுவாங்க.
அதை வச்சு ஓட்டு உடஞ்சிச்சு.
அதை வச்சு ஓட்டு உடஞ்சிருச்சு, நாங்க ஜெயிச்சிட்டோம்னு சொல்லி ரிசல்ட் கொடுக்க தான் முயற்சி பண்ணுவோம்.
இப்ப கடைசியா ஒரு 2-3 நாள் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் வந்து அது மாதிரிதான் இருக்கு.
அப்படிதான் இது நடக்கும். அதை நோக்கி தான் இங்க நகர்த்திட்டு இருக்காங்க.